நின்று பேசிட்டு இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்டாத்தி என்கிற கிராமம். நட்டாத்தி ஒரு ஜமீனாக இருந்தது. அந்த ஜமீன் அரண்மனை இதற்கு பின்னால் இருக்கிறது. ஆனால் நாடார்கள் மேல் காழ்ப்புணர்ச்சி கொண்ட சில தமிழறிஞர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் நாடன் என்கிற சொல்லுக்கும் நாடார்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என வாதிடுகிறார்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கோயிலில் ஆண்டுதோறும் முருகன் தெய்வயானை திருமணம் நடைபெறுகிறது.
தெய்வானை திரு திருக்கல்யாணம்.
அந்த திருக்கல்யாண வைபவத்தை நடத்துவோர்கள் இந்த நட்டாத்தி நாடார்கள்.
நட்ட நட்டாத்தி ஜமீன்.
வணக்கம் நாடார் சொந்தங்களே, தமிழ் உறவுகளே. இன்றைய தேதி மே இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாங்கள் நின்று பேசிட்டு இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்டாத்தி என்கிற கிராமம். நட்டாத்தி நாடார்களின் பூர்வீகமான கிராமம். தமிழகம் எங்கும் நட்டாத்தி நாடார்கள் கொடிகட்டி பறக்கிறார்கள். அவர்களின் பூர்வீகமான இடம் இது. நட்டாத்தி ஒரு ஜமீனாக இருந்தது. அந்த ஜமீன் அரண்மனை இதற்கு பின்னால் இருக்கிறது. இப்பொழுது நாடன் என்கிற சொல்லை பற்றிய செய்தியை சொல்கிறோம். சங்க இலக்கியங்களில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாடன் என்கிற சொல் பல இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது என தமிழறிஞர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் சொல்கிறார்கள். ஆனால் நாடார்கள் மேல் காழ்ப்புணர்ச்சி கொண்ட சில தமிழறிஞர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் நாடன் என்கிற சொல்லுக்கும் நாடார்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என வாதிடுகிறார்கள். ஆனால் நமக்கு முதல் நிலை ஆதாரம் இருக்கிறது. திருவழுதி வைகுந்த நாடன் என்கிற சொல் மிக தெளிவாக இருக்கிறது. இந்த நாடன் என்கிற சொல் இங்கு மட்டுமல்ல, வேறு சில இடங்களிலும் இருக்கிறது. இந்த ஊருக்கு பத்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கோயிலில் ஆண்டுதோறும் முருகன் தெய்வயானை திருமணம் நடைபெறுகிறது.
தெய்வானை திரு திருக்கல்யாணம்.
அந்த திருக்கல்யாண வைபவத்தை நடத்துவோர்கள் இந்த நட்டாத்தி நாடார்கள்.
நட்ட நட்டாத்தி ஜமீன்.
தெய்வயானை
அதான் சொல்கிறேன்.
தெய்வயானை முருகனின் முருகபிரானின் மனைவி தெய்வயானை இந்த நட்டாத்தி நாடார்களின் மகள் என நம்பப்படுகிறது, உறுதியாக நம்பப்படுகிறது. அதனால்தான் இன்றும் அந்த தெப்பக்குளத்தின் அருகில் இவர்கள் விழா எடுக்கிறார்கள். அந்த விழா மண்டபத்தில் கூட நாடன் என்கிற பெயர் இடம்பெறுகிறது.
இங்கு மட்டுமல்ல, சேரன் மகாதேவி அருகில் முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியன் அவருடைய ஊருக்கு அருகில் ஒரு கிராமத்தில் பல கல்லறைகளில் அவர்கள் கிறிஸ்தவ நாடார்கள் நாடன் என்றுதான் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை நான் கண்ணால் கண்டுள்ளேன். நாடன் என்பது நாடார்களுடைய சங்க கால பெயர்தான். அதே போல நாடன் என்பது சிங்குலர், நாடார் என்பது ப்ளூரல். நாடார்கள் என்று சொல்லக்கூடாது. நாடார் என்றாலே அது ப்ளூரல் தான். ஸோ இன்றிலிருந்து உங்கள் சந்தேகங்களை அகற்றுங்கள். சங்க இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள நாடன் என்னும் சொல் நேரடியாக நாடார்களுடன் தொடர்புடையது. நாடன்கள் தான் நாடார்கள். நன்றி.